திமிக்கிட திமிக்கிட தாளமர் தங்கம். அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் கேடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் கேடு. அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடனே நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். சிறைதனிலே தான் அவன் பிறந்தான், மனைதனிலே வேறு மனை புகுந்தான். சிறைதனிலே தான் அவன் பிறந்தான், மனைதனிலே வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான், உறவினனாக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
ஏன் பப்பால போல ஆனா பப்பால போல ஆனா பல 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 பல. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்து
நாட்டுக்கு சேவை செய்யும் நாகரிக கோமாளி நந்தானுங்க.
இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்து
நாட்டுக்கு சேவை செய்யும் நாகரிக கோமாளி வந்து
ஆட்டமாடி சொத்த பாட்டுப்பாடி அழகான மேடையை வந்தாருங்க.
ஆட்டப்படி ஓட்ட பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி சொத்த பாட்டுப்பாடி அழகான மேடையை வந்தாருங்க.
ஆட்டப்படி ஓட்ட பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டது ஓட்டார
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
நாட்டுப்புற குட்டி பாரு. இந்த நாட்டுப்புற குட்டி பாரு.
தங்களின் வந்தேனுங்க.
ஆல்ரெடி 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 சின்ன சின்ன முத்தம்மா அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா
ஆளுநர் சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல போகிற பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தல சின்ன முத்தம்மா ஒரு மேல வச்ச பெரிய
ஊட்டி வளர்த்த அடி சின்ன முத்தம்மா, ஊடி மேல விட்டு அடி பெரிய முத்தம்மா.
ஆனா சின்ன முத்தம்மா கொஞ்சம் போற முத்தம்மா
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் முத்தம்மா,
சின்ன முத்தம்மா போறா முத்தம்மா
சின்ன முத்தம்மா ஓரம் முத்தம்மா,
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர முத்தம்மா
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர முத்தம்மா.
மாறாபட்டி இறக்கும் காலம் என்ன சரக்கும்.
மாறாவது இருக்கும் காலகட்டத்தை வரைக்கும்,
ஆனா மாறாபட்டி இறக்கும் காலம் என்ன சரக்கும்.
மாறாவது இருக்கும் காலகட்டத்தை வரைக்கும்.
நீதிமன்றம் இறக்கும் மாறிலாத உலகம்.
ஆடு வெளி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆனா எனக்கு ஓட்ட
எனக்குன்னு ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்,
ஆனா எனக்கு ஓட்ட
எனக்குன்னு ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
உங்களை கேட்ட கோபக்காரங்க.
ஆடு வெளி சின்ன முத்தம்மா, அதுக்கு கோகார பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி சைலண்ட். அழகான கூட்டம், அமைதியான மக்கள். நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போட தேவையில்ல, யாரும் நிக்காதீங்க ஐயா, உட்காருங்க. நீங்க உட்கார்ந்தாதான் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். நாணமே வடிவமாக வழங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் வழங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபட வராத நட்பும் ஆய கலைகள் 64 நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சைக்கிள் பாரடி
தக்கால்வாரி கண்ணே குமரி பெண்ணே தக்கால்வாரடி கண்ணே.
யார் சைக்கிள் பாரடி கிட்ட வருவாய் குமரா பெண்ணே சைக்கிள் பார்.
தக்கால்வாரி கண்ணே ரெண்டாவது குமரி பெண்ணே தக்கால்வாரடி கண்ணே.
காசு கொடுப்பா நெல்லிக்கார்,
காசோடி பாட்டில் கண்டுகளிப்பார் ராமக்கார.
காசு கொடுப்பா நெல்லி,
காசோடி பாட்டில் கண்டுகளிப்பார் ராமக்கார.
ஓடி போற பெட்டிக்காரு, ஓடி போற பெட்டிக்காரு.
பேரு வாங்க போறேன் கட்டிக்காரன், பேரு வாங்க போறேன் கட்டிக்காரன். தக்கல்வாடி கண்ணே ரெண்டாவது குமரி பெண்ணே தக்கல்வாடி.
திருவாவியில தெருகுலச்சா விவசாயத்துல ஏற உழைச்சா,
விவசாயத்துல ஏற உரைச்சா, விவசாயத்துல ஏற உரைச்சா,
திருவாகையில தேர உழைச்சா, விவசாயத்துல ஏற உழைச்சா,
விவசாயத்துல ஏற உரைச்சா, விவசாயத்துல ஏற உரைச்சா.
ஆணுக்கு பண்ணுங்க ஆடை உழைச்சா.
பெண்கள் வாடி கண்ணே, புத்தாரிவாய் கூறி பெண்ணே, பெண்கள் வாரடி கண்ணே.
அமைதி அமைதி அமைதி, சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, இன்னும் இடம் கிடைக்காத அலைந்து கொண்டிருப்பவர்களே, ஆயா உங்களே, பாட்டிங்களே, தாத்தா உங்களே, கிழவனுங்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் அன்பான உள்ளங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனலிலும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சிறப்பாக பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான நமது கலை ரசிகர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி. வணக்கம். பொழுது வர்ற வரைக்கும் தாங்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். அழகான நமது நகரம், என் நாட்டுக்கும் பொன்னாளாக வழங்கக்கூடிய அழகான நமது கிராமத்திலே விண்ணையும் மங்கள.